ஆண்டு 2024 ஜூன் ஜூலை நடந்த கலவரம் பார்த்தோம் அப்படின்னா மிக ஒரு மோசமான கலவரமாக கருதப்படுகிறது. அந்த கலவரம் எதனால ஏற்பட்டது, அந்த கலவரத்திற்கு யார் ஏற்பட்டது அப்படின்றத அந்த குற்றச்சாட்டு அடிப்படையில தான் இந்த தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதாவது ஒரு நாட்டோட பிரதமருக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு வந்து ஒரு அதிர்ச்சியாகவும் இருக்கு. ஒரு புறம் அதிர்ச்சியாக இருந்தால் மறுபுறம் வந்து சட்டம் தன் கடமையை செய்தது யாராக இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு ஹசீனா அவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து வங்கதேசத்தோட ஒரு பிரதமர். அவங்க கடந்த 2024 ஜூன் மாசத்துல ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அது என்ன அப்படின்னா, ஏன் கலவரமாக மாறுச்சு அப்படின்னா, அந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது நம்மளோட ஷேக் ஹசீனா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, செயல்பட்டு ஒரு மிகப்பெரிய கலவரமாக அது வெடிச்சிருது. இதுதான் ரீசன். இந்த கலவரம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வரையும் வந்து அரசு தரப்பு சாட்சியமாக மாறி எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. அதாவது அவங்களோட அறிக்கையின்படி கிட்டத்தட்ட 1400 மாணவர்கள் இந்த கலவரத்தில் கொல்லப்பட்டதாக தகவல் இருக்கு. ஸோ இதுதான் இந்த கலவரத்துல. ஸோ இந்த தீர்ப்பை வந்து பார்த்தோம் அப்படின்னா பல பேர் விட்டுருக்காங்க. மெயினா என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நாடு வந்து ஒரு கலவரம் ஒரு போராட்டம் ஆரம்பிக்குது அப்படின்னா அதை வந்து அங்கே உள்ள தலைவர்கள் கரெக்டான முறையில் அதை கொண்டு வந்து எது தேவை எது தேவையில்லைன்ற விஷயத்த ஒரு இடைக்காலம் ஒரு தடை கூட விதிச்சு அந்த போராட்டத்தை வந்து அவங்க இப்போது வரை பார்க்கும்போது இந்த கலவரம் இது மாதிரி ஒரு மோசமான கலவரம் அந்த நாடு சந்திச்சதே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியிடுறாங்க. இதுதான் ஒரு நாட்டோட பிரதமருக்கு அந்த நாட்டோட இடைக்கால அரசு மரண தண்டனை விதிச்சிருக்கு. ஸோ அவங்க வந்து இதை இனிவனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். அதாவது ஹெட்லைன் கூட என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட இந்தியாவோட அண்டை நாடான பங்களாதேஷ் அந்த நாட்டோட முன்னாள் பிரதமருக்கு மரண தண்டனை விதித்து அங்கே உள்ள ஒரு சிறப்பு குற்றவியல் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த தீர்ப்பு உலகம் முழுவதும் ஒரு முக்கிய தீர்ப்பாக கருதப்படுகிறது. இன்னொன்னு பார்த்தோம்னா பெரும் அதிர்ச்சியாகவும் பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா, வங்கதேசம் அப்படின்ற ஒரு நாடு 1975 அந்த ஆண்டு வந்து புரட்சி ஏற்பட்டு ஒரு தனி நாடாக அறிவிக்கப்பட்டு இந்தியாவோட உதவியில அந்த நாடு தனி நாடாக பிரிந்து வந்தது. ஸோ அந்த காலகட்டத்தில இருந்து இப்போ நடந்த கடந்த ஆண்டு 2024 ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மாதம் நடந்த கலவரம் பார்த்தோம் அப்படின்னா மிக ஒரு மோசமான கலவரமாக கருதப்படுகிறது. அந்த கலவரம் எதனால ஏற்பட்டது, அந்த கலவரத்திற்கு யார் காரணம், யார் மூளையாக செயல்பட்டது அப்படின்றத அந்த குற்றச்சாட்டு அடிப்படையில தான் இந்த தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதாவது ஒரு நாட்டோட பிரதமருக்கு இந்த தீர்ப்பு, முன்னாள் பிரதமருக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு வந்து ஒரு அதிர்ச்சியாகவும் இருக்கு. ஒரு புறம் அதிர்ச்சியாக இருந்தால் மறுபுறம் வந்து சட்டம் தன் கடமையை செய்தது யாராக இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு முன் நீதி சமம், அனைவரும் சமம், நீதி நீதிக்கு முன் அனைவரும் சமம் என்ற ஒரு கருத்தை நம்ம வச்சு பார்த்தோம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, என்னன்னா இப்போ நம்ம ஷேக் ஹசீனா அவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து வங்கதேசத்தோட ஒரு பிரதமர். அவங்க கடந்த 2024 ஜூன் மாசத்துல ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அது என்ன அப்படின்னா, சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்ட வாரிசுகளுக்கு இடஒதுக்கீட்டில் 30% வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்ட நபர்களின் வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடாக 30% வழங்கப்பட்டது. அது நடைமுறைக்கு வந்தது. அந்த நடைமுறை, அதாவது அந்த இடஒதுக்கீடை எதிர்த்து வங்கதேச மாணவர்களால் ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் அதை கட்டுப்படுத்த தவறிய காரணமாகவும் அந்த போராட்டத்தில் கொல்லப்பட்ட சுமார் 1000 முதல் 1400 பேர் கொல்லப்பட்ட மாணவர்கள் அவர்களுக்காகவும் இந்த தீர்ப்பு, மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டது. எதனால் அந்த போராட்டம் வெடித்தது? அதுதான், அதாவது சுதந்திர தியாகிகள், சுதந்திர போராட்ட தியாகிகள் வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கியதை எதிர்த்து அங்கே உள்ள மாணவர்கள் வந்து போராட்டம் நடத்துனாங்க. இந்த போராட்டம் வந்து கலவரமாக மாறுது. ஏன் கலவரமாக மாறுச்சு அப்படின்னா, அந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது நம்மளோட ஷேக் ஹசீனா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, துரோகிகள் அப்படின்னு ஒரு வார்த்தையை விடுறாங்க. அந்த வார்த்தையை விட்டதன் விளைவாக அந்த போராட்டம் கலவரமாக மாறுது. இது ஒரு புறம் இருக்கட்டும். மறுபடியும் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறை மற்றும் இராணுவம் வந்து உள்ள இறங்குறாங்க. ஸோ ஒருபடி மேல அவங்களோட அவாமி லீக் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த செயல்பட்டு ஒரு மிகப்பெரிய கலவரமாக அது வெடிச்சிருது. இதுதான் ரீசன். இந்த கலவரம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரையும் கட்டுப்படுத்த முடியல. ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பிரதமர் அவர்கள் வந்து ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை காலி பண்ணி இந்தியாவுக்கு வந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் அங்கே உள்ள நோபல் பரிசு, அதாவது எக்கனாமிக் நோபல் பரிசு பெற்ற முகமது அனீஸ் அப்படின்ற தலைமையில வந்து ஒரு இடைக்கால அரசு உருவாக்குறாங்க. அவர் வந்து பிரதமராக வச்சு ஒரு நோபல் பரிசு பெற்ற, பொருளாதார நோபல் பரிசு பெற்ற ஒரு வல்லுநர், அவர் தலைமையில ஒரு இடைக்கால அரசு உருவாக்குறாங்க. அந்த இடைக்கால அரசு பார்த்தீங்கன்னா அந்த கலவரத்தை ஓரளவு கட்டுப்பாடுகள் வைத்து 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 சில விஷயங்களை கட்டுப்பாடுகள் கொண்டு வந்துருது. கொண்டு வந்தது பிறகு பார்த்தோம் அப்படின்னா இந்த கலவரத்துக்கு யார் காரணம்ன்றதுக்கு ஒரு சிறப்பான ஒரு தனி சிறப்பு புலனாய்வு நீதிமன்றம் நியமித்து அதுக்கு விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணையில பார்த்தோம் அப்படின்னா அவங்க அந்த ஷேக் ஹசீனா வந்து அரசு தரப்பு சாட்சியமாக மாறி எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. அதாவது அவங்களோட ஈடுபட்டேன், ஸோ அதனாலதான் உயிரிழப்பு ஏற்பட்டது அப்படின்ற மாதிரி ஒரு சாட்சியை அளித்தனால ஸோ என்ன பண்றாங்க, அந்த சாட்சியத்தின் அடிப்படையில அந்த உள்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்கார் கமல்னு சொல்லிட்டு, அவரும் அவங்களோட சேர்ந்து நம்ம முதல் தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதுதான் முக்கியமானது. ஸோ என்ன அப்படின்னா, ஒரு மாணவர்கள் அமைதியான முறையில் நடத்திய போராட்டம் ஒரு பிரதமரோட ஒரு கவனக்குறைவால அதை ஒரு நிர்வாக திறமையின்மைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 1000 முதல் 1400 மாணவர்கள் இறந்திருக்காங்க அந்த கலவரத்துல. மெயினா என்ன அப்படின்னா, அந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது இவங்க இந்த மாதிரி வார்த்தைகள் தேச துரோகிகள் சொல்லி அந்த வார்த்தைகளோட அந்த கலவரம், அந்த போராட்டம் கலவரம் மாறுது. அந்த போராட்டத்தை அந்த கலவரக்காரர்களை கட்டுப்படுத்த அந்த அம்மா வந்து இன்னொரு ஆர்டர் பிறப்பிக்கிறாங்க, கலவரக்காரர்களை கண்ட இடத்தில் சுடவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இதுதான் மெயின். ஸோ இந்த உத்தரவை தடுத்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவு கலவரம் வந்து டாக்கா உங்க தலைநகரம் அப்படியே கலவரம் வந்து அந்த முழுக்க வங்கதேசம் முழுவதும் பரவுது. ஒரு புறம் வந்து அந்த அவாமி லீக் கட்சி அவங்க கட்சி நிர்வாகிகளுக்கும் பிற மாணவர்களுக்கு இடையே மிகப்பெரிய தகராறு வன்முறை ஏற்படுது. அந்த கலவரத்துல 1400 பேர் கொல்றாங்க. அதாவது ஐநாவோட சுகாதார பிரிவு அறிக்கையின்படி கிட்டத்தட்ட 1400 மாணவர்கள் இந்த கலவரத்தில் கொல்லப்பட்டதாக தகவல் இருக்கு. ஸோ இதுதான் இந்த கலவரத்துல. ஸோ இந்த தீர்ப்பை வந்து பார்த்தோம் அப்படின்னா பல பேர் வரவேற்பு செய்தாலும் அவங்க வந்து அந்த தீர்ப்புக்குள்ளான முன்னாள் பிரதமர் ஒற்றை, அதாவது இது இடைக்கால அரசு, இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு அரசாக தீர்ப்பு வழங்கப்படுகிறது, இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணு, தீர விசாரிக்காம அந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நான் ஏற்றுக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு அறிக்கையை விட்டுருக்காங்க. மெயினா என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நாடு வந்து ஒரு கலவரம் ஒரு போராட்டம் ஆரம்பிக்குது அப்படின்னா அதை வந்து அங்கே உள்ள தலைவர்கள் கரெக்டான முறையில் அதை கொண்டு வந்து எது தேவை எது தேவையில்லைன்ற விஷயத்த ஒரு இடைக்காலம் ஒரு தடை கூட விதிச்சு அந்த போராட்டத்தை வந்து அவங்க வந்து அமைதிப்படுத்திருக்கலாம். அப்படி செய்யாம தனக்கு வாழனாவே அதிகாரங்கள் இருக்கு, அதை நம்ம என்ன வேணா பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு அதை தவறா பயன்படுத்தியால வந்த விளைவுதான் இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். இந்த கலவரம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வங்கதேசம் சுதந்திரம் அடைந்த ஆண்டுல இருந்து இப்போது வரை பார்க்கும்போது இந்த கலவரம் இது மாதிரி ஒரு மோசமான கலவரம் அந்த நாடு சந்திச்சதே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியிடுறாங்க. இதுதான் ஒரு நாட்டோட பிரதமருக்கு அந்த நாட்டோட இடைக்கால அரசு மரண தண்டனை விதிச்சிருக்கு. ஸோ அவங்க வந்து இதை இனி மரண தண்டனை நிறைவேற்றப்படுமா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். Viber voice channel நேயர்களுக்கும் நன்றி. எங்க சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.